அனைவருக்கும் வணக்கம். நீருக்குரிய ஸ்தலமான திருவானைக்காவலை பற்றி தெரிந்து கொள்வோம். இக்கோயிலானது திருச்சியில் உள்ளது. ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில் இக்கோயிலை சென்று தரிசனம் செய்யலாம். அம்பாள் பெயர் அகிலாண்டேஸ்வரி, சிவபெருமான் பெயர் ஜம்புலிங்கேஸ்வரர். ஸ்தல விருட்சம் நாவல் மரமாகும். இஸ்தல பெருமான் சுயமூர்த்தி ஆவார். இஸ்தல சிறப்பு என்னவென்றால் ஜம்பு மகரிஷி வழிபட்ட ஸ்தலமும் இதுவே ஆகும். யானை வழிபட்ட ஸ்தலமும் இதுவே ஆகும். ஆதிசங்கரர் வழிபட்ட ஸ்தலமும் இது ஆகும் என்பது சிறப்பாகும். மேலும் அம்பாளின் கோபத்தை தணித்து சாந்த சொரூபியாக மாற்றினாராம் ஆதிசங்கரர் என்பது ஸ்தல வரலாறு ஆகும். குபேரர் பூஜித்த லிங்கமும் இங்குள்ளது சிறப்பாகும். அம்பாள் கவி காளமேக புலவருக்கு அருள் புரிந்த ஸ்தலமும் இதுவே ஆகும். மேலும் சிறப்பு என்னவென்றால் சிவபெருமானிடம் அம்பாள் உபதேசம் பெற்ற ஸ்தலமும் இதுவே ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நீங்கள் ஒரு முறை இஸ்தலம் சென்று அம்பாளையும் சிவபெருமானும் தரிசனம் பெற்று வாழ்வோம் வளமாக. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.